அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை மாலை திருமதி மும்தாஜ் பேகம் அவர்கள் உணவும் உளமும் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கின்றார்கள். ஒரு அருமையான தலைப்பு, ஒரு புதுமையான தலைப்பு, உணவும் உள்ளமும் என்று. இப்போ உணவும் சரியில்லை, உள்ளமும் உணவும் சரியில்லை என்றால் சொல்லணும். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா எந்த உணவை எடுத்துக்கொள்வது, எந்த உணவை தவிர்ப்பது என்றே தெரியவில்லை. அது இந்த புலகத்தின் வழியாக வருது பாருங்க. நம்ம அப்போதான் பீன்ஸ் சாப்பிட்ருப்போம், உடனே வரும், நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தான் பீன்ஸை சாப்பிட வேண்டும், இல்லை என்றால் அப்படின்னு மூணு புள்ளியை வச்சாதான் இந்த ரீடு மோர்னு வரும். இதை பார்த்தே பயமாக இருக்கு. ஆகவே நிறைய இந்த புலகத்தின் வழியாக எந்த உணவை எடுத்துக்கொள்வது, எப்படி எடுத்துக்கொள்வது என்றெல்லாம் எல்லாருமே மருத்துவர் ஆயிட்டாங்க. தெரிந்தவரை அவர்கள் அன்றி ஏதோ சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது இந்த இந்த தொலைபேசி. எல்லா எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆகவே அதில் உளம் வந்து
ம், போங்கய்யா. இல்லை, நீங்கள் போங்க.
பயமாக இருந்துச்சு. வேற ஏதாவது நீங்கள் உள்ளமும் அது மாதிரி நல்ல ஒரு சுத்தமான உள்ளமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். இப்போ அந்த மாதிரி உள்ளம் எங்கே இருக்குன்னு தேட வேண்டியிருக்கிறது. நல்ல உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது நிம்மதி. ஆகவே ஒரு அருமையான தலைப்பில் அருமையாக பேச வந்திருக்கும் மும்தாஜ் பேகம் அவர்கள் நமக்கு நன்கு அறிமுகமானவர்கள். பட்டதாரி ஆசிரியராக பெரமங்கலம் வேலை பார்த்து இப்போ ஓய்வு பெற்றிருக்காங்க. ஓ, ஓய்வு பெற்றுட்டீங்களா? சரி சரி, பார்த்தா அப்படி தெரியல, ஓய்வு பெற்ற மாதிரி தெரியல. ஆகவே கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர், குழந்தைகள் பாடல், சிறுகதைகள் எழுதுவது, ஓவியம், கை வேலைப்பாடுகள், தையல், எம்ப்ராய்டரி என்று பல பன்முக கலைஞராக அவர்கள் இருக்கின்றார். இவர்களுடைய ப படைப்பு வந்து காலச்சிறகுகள், கவிதை நூல், மொட்டுகளின் மெட்டு, சிறுவர் பாடல் தொகுப்பு, ரெயின்போ வெர்சஸ் அப்படி என்று ஆங்கிலத்தில் ஒரு பொயட்ரி புக் எழுதியிருக்காங்க. அவங்க ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர்கள், அவங்க அப்பேற்பட்டவர்கள். லட்சிய ஆசிரியர் என்று ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரைகள் எட்டு எழுதி மிக சிறப்பாக தன் பணியை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆசிரியர் பெருமகன் தான் மும்தாஜ் பேகம் அவர்கள்.
கல்வி வானொலியில் வந்து அவங்க நூறு கதைகள் கூறியிருக்காங்க இதுவரைக்கும். ஒன்று ரெண்டு சொல்ல நூறு கதையை விட்டுருக்காங்க வானொலி மூலம். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம் அவர்கள் இன்றைய தினம் நம்மிடையே ஒரு அருமையான தலைப்பு, புதுமையான தலைப்பு, உணவும் உளமும் என்ற தலைப்பிலே அருமையான செய்திகளை எல்லாம் சொல்வதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை உங்களின் சார்பிலேயும் எங்கள் துணை அமைச்சர் அவர்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறேன். வந்திருக்கின்ற இந்த இந்த அன்பு உள்ளங்கள், இந்த அன்பு உள்ளங்களையும் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று இதோ நம் முன் மும்தாஜ் பேகம் அவர்கள்.